ஸ்டார்ட் பண்ணு.
பி
ம்
மொத்தமா
ம் உனக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்து போடு. என்ன பண்ணணும்னு அம்மாவுக்கு சொல்லி கொடு.
அண்டு பண்ணி செஞ்சு
ஆ
நைட்டு லவா ல லே
ஆ ஆ ஆ அப்படி பண்ணி அப்புறம் ஆ அப்படி கொட்டணுமா?
பண்ணிட்டு அண்ணன் தேடி குளிச்சுட்டு
ஆ அப்படி கொண்டு வரணுமா? வா, சூப்பராக போடுது. ம் அப்புறம் என்ன பண்ணணும்?
பண்ணிட்டு
ஆ அது தூக்கணுமா மொத்தமா? ஆ அச்சிச்சோ, கீழே கொட்டிருச்சே. ஆ அங்கிட்டு ஒரு செவன் ஒன்று கிடக்கு பாரு. ஆ அப்புறம் எப்படி ஓட்டிகிட்டு போகணுமா திரும்ப?
ஓட்டி போயிட்டு
என்ன ஓட்டிகிட்டு போகாமல் இங்கே கொண்டு வந்து போடுற? ஆ
இங்கே இருந்துச்சு.
என்னது விழுந்துச்சு?
என் ஆமா,
எள் விழுந்துருச்சா? ஆ சரி, கொண்டு வந்து போடுங்க.
இது பண்ணிட்டு
ஆ அப்படி கொட்டணுமா? ஆ
அண்ணு கொடுத்த மாமா
ஆ அது என்னது?
K P P
ம் ஆ கேபிஎஸ்ஸா? சரி, அப்படி கொண்டு வந்து
கொண்டு வந்த
ஆ அவ்வளோதான், போட்டாச்சு எல்லாம். Very good.
திரும்பி கொத்து
திரும்பி கொட்டணுமா? போதும் ஒரு தடவை.
அண்ணா.
சரி, எடுத்து வச்சிருவோமா? எடுத்து வச்சிருவோம்டா. கொட்டாதடா கொட்டாதடா கொட்டாத. டேய்.